தேன் சுரக்கும் சொர்க்கலோகம் தூயவர்கள் வாழும் இல்லம் தேடிடுவேன் நான் தங்களை யா ரசூலல்லாஹ். உங்கள் தேன் இதழால் அழைக்க வேண்டும்.
نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، عن عائشة رضي الله تعالى عنها أن رسول الله صلى الله عليه وسلم اغتسل من الجنابة فبدأ فغسل كفيه ثلاثا ثم ذكر نحو الحديث أبي معام معاوية ولم يذكر غسل الرجلين إلى آخره أو قال نبينا صلى الله عليه وسلم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் பெருந்துடக்கிலிருந்து ஏற்படக்கூடிய சமயங்களில் குளிப்பது, குளிக்கக்கூடிய முறைகளை பற்றி பேசக்கூடியது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருந்துலக்கிற்காக குளிக்கும் போது முதலில் தம் கைகளை மணிக்கட்டு வரை கழுவுவார்கள். பிறகு பிறகு வலது கையால் தண்ணீர் அள்ளி இடது கையின் மீது ஊற்றி பிறவி உறுப்பை கழுவுவார்கள். பின்னர் தொழுகைக்காக ஒது செய்வதை போன்று ஒது செய்வார்கள். அதன் பின் தண்ணீரை அள்ளி இரோமங்களின் கால்களுக்குள் இளைய விரல்களை நுழைத்து தலையை தேய்ப்பார்கள். தலைமுடி முழுவதும் நனைந்து விட்டதாக தெரிந்தா தெரிந்ததும் இரு கைகளிலும் மூன்று தடவை தண்ணீரை அள்ளி தலையில் ஊற்றுவார்கள். பிறகு மேனி முழுவதிலும் தண்ணீர் ஊற்றுவார்கள். பின்னர் கால்களை கழுவுவார்கள் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள். இதில் நாம் பார்க்க வேண்டியது ஃபர்லான குளிப்பு. இந்த குளிப்புகளை குளிக்கக்கூடிய சமயங்களில் ஃபர்ல் அப்படின்னு பார்க்கும்பொழுது மூன்று விஷயங்களை நாம் பார்க்க வேண்டும். ஒன்று, நாசிற்கு தண்ணீர் செலுத்துவது. நல்ல மூக்கிற்கு நல்ல தண்ணீர் செலுத்தணும். இரண்டாவது வாய் கொப்பளிக்க வேண்டும். மூன்றாவது உடல் முழுவதும் நனையுமாறு குளிக்க வேண்டும். ஒரு ரோமத்தின் அளவு கூட, ஒரு முடியின் அளவு கூட நனையாமல் இருந்து விடக்கூடாது, முழுமையாக நனைய வேண்டும். இதுதான் குளிப்புடைய ஃபர்லு. ஆனா முக்கியமா நாம் பேண வேண்டியது சுன்னத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தது அப்படிங்கிற முதல் முதலிமையாக எடுத்த உடனே இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வர கழுவுறாங்க. அதுக்கு பின்னாடி என்ன செய்யறாங்க அப்படின்னா, தங்களுடைய அந்த மர்மஸ்தானங்கள் பிறப்புறுப்புகள் இருக்கிறது, அந்த இடங்களை கழுவ வேண்டும். அதாவது வலது கையிலிருந்து எப்படி எடுத்து தண்ணீரை ஊற்றி கழுவினார்கள் என்பதை சொல்லி காட்டுறாங்க. வலது கையில் இருந்து தண்ணீரை அள்ளி இடது கையின் மீது ஊற்றப்பட்டு தங்களுடைய பிறவி உறுப்பை பிறகு கழுவினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழுவினாங்க. கழுவி முடிச்சுட்டு அதுக்கு பின்னாடி அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்த தலையுடைய ரோமங்கள் இருக்கிற அதனுடைய கால்கள், கால்கள் என்ன அடி வேர் பகுதிகள் வரை ஊற்றி நல்ல முதல்ல முதல்ல தேய்ச்சி விட்டாங்க தலைய. ஏன்னா ரசூலுல்லாஹி முடி வைக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. மூன்று விதத்தில் ரசூலுல்லாஹி முடி வச்சாங்க. கிருதா வைத்தார்கள். அவர்களுடைய காலுடைய சோனை வரை, அதற்கு காலுடைய அந்த நடுப்பகுதி வரை ரசூலுல்லாஹி கீழ் வரை முடி வச்சாங்க. தோளில் தட்டுற அளவுக்கு அதுக்கு முடி வைக்கலாம், அதற்கு கீழ் இறங்குவதுதான் கூடாது. ஒண்ணு இந்த தோளுடைய இந்த சைஸ் தோல்ல தட்டுற அளவுல ஒட்டுமொத்தமா முடி ஒரே லெவலாக தெரியுது. முன்னாடி மட்டும் முடிய வச்சுக்கிட்டு பின்னாடி விடுறது இல்லை, இல்ல பின்னாடி வச்சுக்கிட்டு முன்னாடி விடுறது இல்லை, ஒரே லெவலாக இருக்கணும். இந்த லெவல்ல இருந்தாங்க. அப்ப அவங்க என்ன செஞ்சாங்க, முடியை உள்முடியை கோரி கழுவுனாங்க. உள்ளுக்குள்ள வந்து ஃபர்ஸ்ட் தலைக்குள் தண்ணீர்கள் செல்ல வேண்டும் என்பதாக. அதற்கு பின்னால் அதை அவர்கள் அறிந்ததற்கு முன்னாடி மூணு முதல்ல தண்ணியை தலைக்கு ஊத்துனாங்க, தெளித்தார்கள் என்றால் ஊற்றினார்கள். உடல் முழுவதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுவதுமாக தண்ணீரை ஊற்றி கழுகினார்கள். ஒரு இடங்கள் கூட விடக்கூடாது அப்படிங்கிறத அந்த இடத்துல சொல்லக்கூடியது. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இதில் நாம் மெயினாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் ஜாயிண்ட் பகுதிகள். எந்தெந்த இடத்துல இந்த இணைப்பு பகுதிகள் இருக்கிறதோ, மூட்டு பகுதிகள், இந்த ஜாயிண்ட் பகுதிகள், இந்த இடங்கள்ல இரண்டு தொடைகள் ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடம், பின்னுடைய பித்தட்டுகள் இரண்டும் ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடம், அதே போல இந்த கண்ணுடைய ரோமங்கள் இருக்கக்கூடிய அந்த தோள்கள் இருக்கக்கூடிய பகுதிகள், காதுடைய பின்னம் பகுதிகள், இந்த இடங்கள் எல்லாம் நீர்கள்.